அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மனோஜ். நான் புனித அந்தோணியார் ஆர் சி மானிய துவக்கப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். எதிர்காலத்தில் நான் என்னவாக போகிறேன்? தமிழ் தென்றல் தவள என்னை மடியிலிட்டு தமிழ் பாலூட்டி பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் என்னில் வீரத்தை வளர்த்தெடுத்த தமிழன்னையை முதற்கண் வணங்குகிறேன். முதற்கண் வணங்குகிறேன். அரங்கில் ஏற்றி அரங்கில் ஏற்றி உலகத்திற்கு என் முகவரியை காட்ட வாய்ப்பளித்த வாகை தமிழ் சங்கத்தினை வணங்குகிறேன். முன்னேற்றத்தை தேடி ஓடுகின்றோம். இந்த காலத்தில் நான் படித்து முடித்து என்னவாக போகிறேன் என்ற வினாவிற்கு விடை காண தேடிய போது பொறியாளர் பொறியாளர் ஆசிரியர், மருத்துவர், தொழிலதிபர் என எத்தனை எத்தனை பதவிகள் என் மனத்திரளில் நிழலாடியது. ஒரு களம் சிந்தித்தேன். என் சிந்தனை தெளிவானது. என் சிந்தனை தெளிவானது. மருத்துவர்கள், செவிலியர்கள், ஆசிரியர்கள், பொறியாளர்கள் நிறைந்த நமது நாட்டின் குறைவாக இருப்பது நல்ல மனிதர்கள். உள்ளதென்று உள்ளதென்று வைத்து புறமென்று பேசுதல், உதட்டளவில் வரவேற்றல், நயவஞ்ச நயவஞ்சகம், பொறாமை, சுயநலம், வன்முறை நிறைந்த உலகில் அன்பு, பண்பு, பிறநலம், கடமை கடமை வா கடமை, கண்ணி க கண்ணியம், மனிதாபிமானம், மனிதநேயம், பிறநலம் பிறநலம் பிறநலம், வாய்மை, நேர்மை, வீரம், அறம், விருந்தோம்பல் போன்ற போன்ற எத்தனையோ நற்பண்புகளுக்கு உருக்கொடுக்க உருக்கொடுக்க வாழ்ந்த வா உருக்கொடுக்க கவிஞர்கள் வாழ்ந்த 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 நாட்டின் அழிந்து வரும் நற்பண்புகளுக்கு உருக்கொடுக்க வேண்டும். அழிந்த பண்புகளை கொண்ட நல்ல மனிதனாக நான் வளர வேண்டும். அறிவோடு பண்பு, பண்பாடு, கலாச்சாரம் இவைகளை உள்வாங்கி சிறந்த மனிதனாக உருவாக வேண்டும். உருவாக வேண்டும். அமை அமைதியாக அமைதியாக அமைதிக்கு போராடிய தலைவர்கள் வாழ்ந்த மண்ணில் அமைதியை, அன்பை, பண்பை, மனிதநேயத்தை, மனிதாபிமானத்தை, கடமை, கட்டுப்பாடு, கண்ணியத்தை வளர்த்தெடுக்கும் சிறந்த மனிதனாக சிறந்த மனிதனாக உருக்கொடுக்க வேண்டும். உருக்கொடுக்க வேண்டும். கடமை, கட்டு கடமை, கட்டுப்பாடு, கண்ணியத்தை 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 கண்ணிய கண்ணியம், ம மனிதாபிமானம், மனிதநேயம் மனிதநேயம், வாய்மை, மனிதாபிமானம் வளர்த்தெடுக்கும் சிறந்த மனிதனாக நான் வளர வேண்டும். நான் வளர்த்து நான் வளர்த்தெடுத்த வளர்த்தெடுத்த உ உரு உருக்கொடுக்க வேண்டும். உருக்கொடுக்க போகிறேன்.
பொருள் பொருளாதார ஏற்றத்தாழ்வு, ஊழல், லஞ்சம், மதம், ஜாதி, இன வேறுபாடு போன்றவற்றை ஒழிப்பவனாக, இயற்கையை நேசித்து இயற்கை அன்னையை இலவசமாக தந்த வளங்களை காப்பவனாக தந்த வளங்களை காப்பவனாக, மூட மூட நம்பிக்கைகளை தேவைக்காடு மற்றும் பயன்படுத்துவனாக தேவைக்காடு மற்றும் பயன்படுத்துவனாக தேவைக்காடு மற்றும் பயன்படுத்துவனாக, ஏழை எளியவரை ஏழை எளியவரை கலைப்பவனாக ஏழை எளியவரை கலைப்பவனாக, தேவைக்காடு மற்றும் பயன்படுத்துவனாக, சுற்றுச்சூழலை பாதுகாத்து பராமரிப்பவனாக, ஏழை எளியவரை தூக்கி எடுப்பவனாக, சிறந்த குடிமகனாக, தமிழன்னையின் மூத்த மகனாக, மொத்தத்தில் நல்ல மனிதனாக நான் மாறப்போகிறேன். தமிழில் தாயின் பாதம் தொட்டு வாகை சூடி வாய்ப்பளித்த வாகை தமிழ் சங்கத்திற்கு நன்றி கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.